என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ராகி களி, ராகி கூழ் இல்லை, கேப்பக்கூழ்னு விற்பாங்கல்ல ரோட்டில், அந்த கூழ் இல்லை, ராகி களி. இது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது. ராகி களி செய்கிறது ரொம்ப சுலபம். எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ராகி களி செய்கிறது ரொம்ப கஷ்டன்ட்டு. ராகி களி செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். கொஞ்சம் கைவிடாமல் கிண்டணும், அல்வா கிண்டுற மாதிரி கைவிடாமல் கிண்டணும். இப்போ நம்ம அதுக்கு எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், நான் இந்த கப்பில் அளவெடுக்க போகிறேன். இந்த கப்பில் அளவெடுத்தால் ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி. நீங்கள் கரைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணீங்களோ பேலன்ஸு பாக்கி உள்ள தண்ணியை சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறணும். இந்த கப்பில் அளவில் ஒரு கப்பு மாவு, ராகி மாவு எல்லா கடையிலையும் கிடைக்கும். ராகி மாவுன்னு கேட்டால் எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதை ஃபுல்லாக ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த ராகி மாவு அரை கிலோ பாக்கெட்டு. அதில் இந்த ஒரு கப்பில் ஒரு அளவு எடுத்திருக்கேன். இது ஒரு முந்நூறு கிராம் வரும் எடையில் பார்த்தா. நீங்கள் எடை கணக்கு விட்டுருங்க, கப்பு கணக்கு கணக்கு வச்சுங்க. அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்ற முடியும். தண்ணியுடைய அளவு நம்ம சரியாக ஊற்ற முடியும். ஒரு கப்பு ராகி மாவு இதை இதில் போட்டுட்டோம். அதே கப்பில் இப்போதைக்கு நான் ஒரு கப்பு ஊற்றுறேன் கரைக்கிறதுக்காக. இந்த மாவுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா இன்னும் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம், அதனால் மாவுக்கு உப்பு போட்டு இதில் கரைச்சிக்குவோம். இந்த பாருங்கள், இந்த பவுலில் ஒரு பவுலு அளவு ராகி மாவு எடுத்த ஒரு முந்நூறு கிராம் வரும். அதே அளவில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன், பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இதை அதில் கரைச்சிக்கிறோம். பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. எந்த கட்டி இல்லை, ஒன்றே கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சிக்கிட்டோம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த அளவுலேயே நம்ம கரைச்சிக்கிட்டோம். நல்லா அடித்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. தீயை மிதமான தீயில் வச்சுங்க, மீடியத்தில் வச்சுக்கோங்க. இது ஒரு வானொலி வச்சுக்கிறோம். இப்போ இந்த கப்பில் தான் நம்ம மாவு ஒரு கப் எடுத்தோம். ரெண்டரை கப்பு ஒரு கப்பு ஊற்றிட்டோம். இன்னும் ஒன்றரை கப்பு ஊற்றணும். அந்த தண்ணியை அடுப்பில் ஊற்றிடுவோம்.
அரை கப்பு ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி சூடாகட்டும். இப்போ இந்த தண்ணிக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம கரைச்ச மாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போடுறேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கொதிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். தீ மீடியமில் இருக்குது. ரெண்டரை கப்பு, ஒரு கப்பு இதில் ஊற்றிட்டோம். ஒன்றரை கப்பு இதில் ஊற்றிருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம். சூடாது, அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா மாவு, அதை தண்ணி மிதமான சூடாக இருக்குட்டு. இந்த பாருங்கள் பபுள்ஸ் வருது. இந்த பபுள்ஸ் வர டைம்லேயே கொதிக்கக்கூடாது. பபுள்ஸ் வர டைம்லேயே பாருங்கள், இதை நல்லா மாவை ஒரு வாட்டி கீழே அப்படியே நிற்கும். அதுக்காக ஒரு வாட்டி கலக்கிட்டு அப்படியே தூக்கி இதை ஊற்றிடுங்க. கட்டை கரண்டி வச்சுங்க. கட்டை கரண்டியை நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை ஒன்று வச்சுங்க. அதை மெதுவாக அப்படியே ஸ்லோவாக கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் கட்டி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக போகுது, கட்டி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் அப்படியே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. தீயை இன்னும் குறைச்சிருங்க கொஞ்சம். அதை அப்படியே கிண்டிக்கிட்டே வாங்க. இப்போ நல்லா வெந்து சொலண்டு வருது. இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இதை அதே மாதிரியே பரட்டி பரட்டி கிண்டணும். நம்ம ஊற்றின ரெண்டரை கப்பு தண்ணி பாருங்கள் சரியாக இருக்குது. ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது. நல்லா பாருங்கள் திரண்டு நல்லா வந்துருச்சு. இப்போ தண்ணி தொட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். அப்போ அது நல்லா கெட்டி ஆயிரும். இப்போ தண்ணியை தொட்டுட்டு இதை பாருங்கள், தண்ணி தொட்டிருக்கேன். இதில் லேசாக அப்படி கொஞ்சம் எடுத்துட்டு பாருங்கள், தண்ணியை தொட்டுட்டு லேசாக அப்படி உருட்டுனீங்கன்னா பாருங்கள், உருட்டின பக்குவம் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். உருட்டினா நல்லா உருளை மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு வந்துருச்சு. இப்போ கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு கரெக்டான ஒரு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும்.
A few moments later.
அருமையான ரொம்ப எளிமையான உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கிய சத்தான ராகி களி. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி ஊர்களில் ரொம்ப ஃபேமஸானது இது. இப்போ நம்ம பக்கமும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். முதல் நாள் வச்ச பழைய குழம்புக்கு இது ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். பாருங்கள், பத்து நிமிஷம் மூடி வச்சோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சோம். திறந்த உடனே கேழ்வரகுடைய வாசனை நல்லா வெந்த ஒரு நல்ல ஒரு வாசனை நல்லா வருது. இப்படி கரண்டியில் எடுத்துங்க. கரண்டியில் எடுத்து பாருங்க, இப்படி தண்ணியை தொட்டுங்க. தொட்டுட்டு இப்படி தள்ளினீங்கன்னா அருமையாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஆறணும். நம்ம சூடாக இருக்கனால கை வைக்க முடியல. இன்னும் கொஞ்சம் ஆறுனா இன்னும் நல்லா அருமையாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஆறணும். பாருங்கள், நல்லா அப்படியே உருட்டினா நல்லா பவுல் மாதிரி கொஞ்சம் ஆறிடுச்சு. முதல்ல கொஞ்சம் சூடாக இருந்தது, இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின உடனே நல்லா அப்படி உருண்டையாக வந்துடும். இந்த கேப்பை களிக்கு முதல் நாள் வச்ச பழைய குழம்பு பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், இதில் கருவாட்டு குழம்பு இருக்குது. நம்ம கருவாட்டு குழம்பு அதுக்கும் சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும், கறி குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எது நம்ம பழைய குழம்பு இருக்கோ அதுக்கு நீங்கள் இருக்கிற அன்னைக்கு ஒரு ப இருபது நிமிஷம் ஆகும், அதை செஞ்சுக்குங்க. இது ரொம்ப சத்தான ஒரு பொருள் இது. இதே இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.